நீங்கள் என்னில் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். இங்க ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னோடு இருந்தீங்கன்னா நீ வளருவ, நீ என்னோடு இருந்தீங்கன்னா நீ கனி கொடுப்ப, நீ என்னோடு இருந்தீங்கன்னா நீ வந்து சாதாரணமாக இருக்க மாட்ட, நீ என்னோடு இருந்தீங்கன்னா நீ என்ன பண்ணுவனா அது உங்களுக்கு உங்களுக்கு நீ என்ன கேட்டுக்கொள்கிற அது உங்களுக்கு நடக்கும். சொல்லுங்க, நான் ஆண்டவரோடு இருக்கும் பொழுது நான் கேட்டுக்கொள்வது எதுவோ அது நடக்கும். ஆமென். சொல்லுங்க, நான் கேட்டுக்கொள்வது எதுவோ அது நடக்கும். நான் ஆண்டவரோடு இருக்கும் பொழுது நான் மிகுந்த கனிகளை கொடுக்கிறேன். அவரோடு இணைந்து கொள்ளும் பொழுது நான் மிகுந்த கனிகளை கொடுக்கிறேன். அந்த கனிகளை நான் நிலைத்திருக்கும் பொழுது என்ன பண்றேன், என் ஜெபங்கள் கேட்கப்படுகிறது. அந்த அந்த ஆண்டவரோடு இணைந்திருக்கும் பொழுது என் வாழ்க்கை அழகாகிறது. ஆண்டவரோடு இணைந்திருக்கும் இணைந்திருக்கும் பொழுது என் தனிமை மாறுகிறது. நீங்கள் ஆண்டவரோடு இணைந்திருக்க மட்டும் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் ஆண்டவரோடு இணைந்திருக்க ஆண்டவர் எல்லா ஞானங்களும் உங்களுக்கு தந்துட்டே இருப்பார். நீங்கள் தனியாக இருந்தாலும் சரி, தனி இந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, ஏன் எல்லாத்துலையும் சரி, ஆண்டவரோடு நீங்கள் இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை எல்லாத்தையும் லீட் பண்ணிகிட்டே இருப்பார். இருக்கிறேன், நான் எது கேட்டுக்கொள்கிறது எதுவோ, நான் அவரோடு இணைஞ்சிருக்கிறதுனால இந்த கனி கொடுக்கறது என்னன்னா, அது வந்து இந்த இந்த சீசனில் தான் கொடுக்கணும் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் எனி டைம் கனி கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. சொல்லுங்க, நான் எப்பொழுதும் கனி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நான் இப்பொழுதுதான் கனி கொடுப்பேன்லாம் இல்லை, நான் எப்பொழுதும் கனி கொடுத்து கொண்டே இருப்பேன்.